உலகெங்கும் வாழும் தமிழ் சொந்தங்களுக்கு ஜோதிடர் மதுரை கார்மேகத்தினுடைய பணிவான வணக்கத்தினை நமது jothidaboomi சேனல் வழியாக தெரிவித்துக் கொள்கின்றேன். இப்பொழுது நாம் காண இருப்பது ராகு கேது பெயர்ச்சி. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிலே வரக்கூடிய ராகு கேது பெயர்ச்சி என்பது கொஞ்சம் முக்கியமானதாக கருதப்படுகிறது. அது தமிழ் வருடம் விசுவாவசு வருடம் சித்திரை மாதம் பதிமூன்றாம் நாள் இருபத்தி ஆறாம் தேதி ஏப்ரல் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மாலை நான்கு மணி இருபத்தி எட்டு நிமிடத்திற்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி என்பது நடைபெற இருக்கிறது. அந்த நேரங்களிலே அனைத்து ஸ்தலங்களிலும் உள்ள நவகிரகங்களிலே ராகு கேதுகளுக்கு சிறப்பான பூஜைகள் செய்யப்படும். அதேபோல் ராகு கேது ஸ்தலங்களிலே மிகுந்த விமர்சையாக அந்த பெயர்ச்சி விழா கொண்டாடுவார்கள். அந்த நேரங்களிலே நீங்கள் அந்த ஸ்தலங்களுக்கு சென்று வழிபாடுகளை செய்து வந்தால் இந்த ராகு கேதுனால் கிடைக்கக்கூடிய நன்மைகளும் சரி, ராகு கேதுனால் அனைத்து ராசிகளுக்கும் வரக்கூடிய சில சில பிரச்சனைகளும் சரி, நிச்சயமாக உங்களுக்கு முக்கால்வாசி அளவிற்கு உங்களுக்கு பிரச்சனைகளை குறைத்து கொண்டு சிறிய சிறிய பிரச்சனைகளை கொடுத்து உங்களை வழிநடத்தி விடுவார்கள். அதே போல நன்மைகள் என்ற வகையிலே முழுமையாக உங்களுக்கு கொடுத்து உங்கள் வாழ்க்கையிலே மிக பிரம்மாண்டமான ஒரு வளர்ச்சியை கண்டிப்பாக செய்து கொடுப்பார்கள். அதனால் இந்த ராகுகேது பயிற்சி என்பது இந்த முறை நடக்கக்கூடிய ராகுகேது பயிற்சி என்பது மிக முக்கியமானது. காரணம், ராகு சனி பகவானுடைய வீட்டுக்கு வருகிறார், கேது பகவான் சிம்ம ராசிக்கு செல்கிறார். ராகு கும்பத்திற்கும் கேது சிம்மத்திற்கும் நடைபெறக்கூடிய இந்த ராகு பயிற்சி என்பது இப்பொழுது உள்ள காலகட்டங்களிலே மிக முக்கியமானதாக கருதப்படுகிறது. அதனால் இந்த ராகு பயிற்சியை நீங்கள் கவனமாக கேட்டு ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் வரக்கூடிய நற்பலன்களை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். அதே போல் ஏதேனும் பிரச்சனைகள் இருப்பின் அதை சொல்லும் பொழுது நீங்கள் காது கொடுத்து கேட்டு அதை கண்டிப்பாக புரிந்து அதற்கு தக்கவாறு நடக்க வேண்டும். இவர்களுக்கு இந்த ஜோசியர்களுக்கெல்லாம் வேறு வேலையில் இதே சொல்லிகிட்டே இருப்பாங்கன்னு நீங்கள் நினைக்கக்கூடாது. உங்களை முன்னெச்சரிக்கை செய்து வழிகாட்ட வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கடமை. அதனால் கண்டிப்பாக உள்ளதை உள்ளபடி சொல்லக்கூடிய ஒரு சூழ்நிலையில் முக்கியமாக நான் இருக்கிறேன். அதனால் கண்டிப்பாக நீங்கள் கேட்டு அறிந்து கொண்டு உங்கள் வாழ்க்கையை மேம்படுத்த வேண்டும் என்று கேட்டு இப்பொழுது நமது அனைத்து ராசியினருக்கும் உள்ள இந்த ராகுகேது பயிற்சியினுடைய பலன்களை காணலாம்.
கன்னிராசி நண்பர்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சியை நாம் இப்பொழுது காண இருக்கின்றோம். இந்த ராகு கேது பெயர்ச்சி என்பது கன்னிராசிக்கு எப்படி ஒரு அற்புதமான உயர்வை தரப்போகின்றது என்பதை நாம் விவரிக்க முடியாத அளவிற்கு இருக்கிறது. காரணம், கன்னிராசிக்கு ஆறாம் இடத்திலே வந்து ராகு அமர்ந்திருக்கிறார். ஏற்கனவே சனி பகவான் அங்கே ஆட்சி பலம் அடைந்து ஆறாம் இடத்திலே இருக்கிறார். அந்த ஆறாம் இடத்திற்கு மே மாதம் பதினொன்றாம் தேதி முதல் குரு பார்வை விழப்போகின்றது. பொதுவாக ஆறாம் இடத்திலே வந்து பாவகிரகங்கள் அமர்கின்ற பொழுது அந்த பாவகிரகங்களுக்கு சுபகிரகத்தினுடைய பார்வை விழுந்து விட்டால் நிச்சயமாக உங்களுக்கு பிரச்சனைகள் வருவதற்கு பதிலாக அந்த பிரச்சனைகளாலே உங்களுக்கு வாழ்க்கையிலே உயர்வு வரப்போகின்றது என்பது பொருள். அதே மாதிரி ஒரு பாவகிரகங்கள் ஆறாம் இடத்திலே வந்து உங்களை ஒரு கடனாளி ஆக்கவோ அல்லது ஒரு நோய் நொடிக்கு உங்களை உள்ளாக்கவோ செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் இந்த ஆறாம் இடத்திற்கு விடுகின்ற குரு பார்வை என்பது அனைத்தையுமே மாற்றமாக மாற்றி எல்லாவற்றையும் நன்மையாக தரக்கூடிய ஒரு விஷயத்தை தந்துவிடும். பொதுவாக ஆறாம் இடம் வலிமை அடைந்து விட்டாலே உங்கள் வாழ்க்கையிலே நீங்கள் மிகப்பெரிய வெற்றியை அடைவீர்கள். ஆறாம் இடம் என்பது எதிரிஸ்தானம் மற்றும் கடன் ருணஸ்தானம் என்று சொல்லக்கூடியவையாக இருந்தாலும் கூட அதுதான் நம்மளுடைய வீரம், பராக்கிரமம் மற்றும் எதிரிகளை அழித்தொழிக்கக்கூடிய ஒரு மன வலிமை தரக்கூடிய இடம் என்பதை மறுத்துவிடக்கூடாது. அதனால் அந்த இடத்திலே சத்துருக்களை வெல்லக்கூடிய வகையிலே உங்களுக்கு சனி பகவான் ஆட்சி பலம் அடைந்து உங்களுக்கு காட்சி அளித்துக் கொடி காட்சி அளித்துக் கொண்டிருக்கின்றார். அங்கே ராகுவும் வந்து அமர்கின்ற பொழுது நிச்சயமாக நீங்கள் எந்த ஒரு எதிரியையும் வென்று நீங்கள் வெற்றி கொடி நாட்டி மிகப்பெரிய அளவிலே வளர்ச்சி அடையப் போகின்றீர்கள் என்பதிலே எந்த விதமான ஐயப்பாடும் இல்லை. குறிப்பாக உங்களது பேச்சாற்றல் உங்களுக்கு அதிகமான ஒரு வளர்ச்சியை தந்துவிடும். பொதுவாக கன்னிராசிக்காரர்கள் பேச்சில் மிஞ்ச முடியாது. எந்த வகையிலும் யாரையும் பேசி சமாளித்து அவர்களிடத்தில் நற்பெயரை பெற்று விடுவார்கள் அல்லது ஒரு உறவை ஏற்படுத்தி விடுவார்கள். அதனால்தான் கன்னிராசிக்காரர்களை நீ கன்னிராசிக்காரனா என்றால் ஒரு ஒரு பெருமையாக பார்க்கக்கூடிய சொல். ஏனென்றால் அவர்களை பேச்சிலே வென்று விடுவார்கள்.
ஒரு எளிதாக ஒரு மனிதனை ஈர்த்து அவர்களை தன்னிடத்திலே வந்து சேர்த்து கொள்ளக்கூடிய ஒரு ஆற்றல் இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு உண்டு. அப்படிப்பட்ட ஒரு நபர்கள் எந்த ஒரு முதலாளியாக இருந்தாலும் சரி, கடிந்து செல்லக்கூடிய ஒரு வகையிலே வேலை தரக்கூடிய ஒரு கொடுமையான முதலாளியாக இருந்தாலும் சரி, இவர்கள் சென்று விட்டால் இவர்களிடத்திலே சிரித்து மகிழ்ந்து உறவாடி வேலை செய்ய சொல்லுவார்கள். அப்படிப்பட்ட ஒரு ராசி அமைப்பை பெற்ற இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த ஒரு பொன்னான காலமாக இந்த ராகுகேது பெயர்ச்சி விளங்கப் போகிறது. புதியதாக வீடு வாகனங்கள் வாங்குவதற்கு ஒரு அற்புதமான ஒரு நேரமாக இந்த ராகுகேது பெயர்ச்சி இருக்கும். நீங்கள் இடம் வாங்கி வைத்து வீடு கட்டுவதற்காக காத்திருந்தால் கண்டிப்பாக நூற்றுக்கு இருநூறு சதவிகிதம் வீடு கட்டப் போகின்றீர்கள். காரணம், உங்கள் ராசிக்கு நான்காம் இடத்திற்கு குரு பார்வை விழுந்து கொண்டிருக்கின்றது. தொழில் சாணத்தில் அமர்ந்து பார்க்கிறார். நீங்கள் உழைத்தே உங்கள் உழைப்பின் மூலியமாக, உங்கள் பேச்சாற்றல் மூலியமாக நீங்கள் சம்பாதித்து கட்டப்போகின்றீர்கள். பிறர் உதவியே இல்லாமல் கட்டப்போகின்றீர்கள். அப்படிப்பட்ட ஒரு அருமையான வாய்ப்பு இந்த ராகு பயிற்சி உங்களுக்கு தந்திருக்கிறது. அதே போல புதிதாக வாகனங்கள் வாங்கி அதை வாடகைக்கு விட்டு அந்த வாகனங்கள் மூலியமாக வருமானங்கள் தேடக்கூடிய நிலையில் உள்ளவர்களுக்கெல்லாம் இப்பொழுது ஒரு அருமையான வாய்ப்பு. டிராவல்ஸ் நிறுவனம் நடத்துபவர்களுக்கு ஒரு நல்ல ஒரு அரிய சந்தர்ப்பங்கள் கிடைக்கிறது. ஏற்கனவே டிராவல்ஸ் நிறுவனம் வைத்திருந்தீர்கள் என்றால் புதிதாக நீங்கள் பேருந்துகளையோ அல்லது சிற்றுந்துகளையோ வாங்கி நீங்கள் அதன் மூலியமாக நீங்கள் நிறைய பணவரவுகளை ஈட்டக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இந்த ராகுகேது பெயர்ச்சியிலே இருக்கிறது. காரணம், குரு பகவானுடைய அனுக்கிரக பார்வை உங்கள் நான்காம் வீட்டுக்கு இருந்தாலும் ராகுவையும் சனியையும் அவர் பார்த்து கொண்டிருக்கிறார். தொழில் ஸ்தானத்தில் அமர்ந்து பார்க்கிறார். இந்த சனிதான் உங்களுக்கு வாகனங்களுக்கெல்லாம் அதிபதியாக விளங்கக்கூடியவர். அதனால் நிச்சயமாக வாகனங்கள் மூலியமாக உங்களுக்கு நிறைய வருமானங்கள் கிடைக்கப் போகின்றது. சனியுடன் அமர்ந்த ராகு உங்களுக்கு இன்னும் நிறைய தரப்போகின்றார். எவ்வ எவ்வளவு உங்களுக்கு பணம் தேவையோ அவ்வளவு பணத்தையுமே இந்த ராகு பிறரிடமிருந்து பெற்று உங்களுக்கு தரக்கூடிய சூழ்நிலை தந்து கொண்டிருக்கின்றார். நல்ல விஷயங்களுக்காக தொழில் செய்வதற்காக நீங்கள் முயற்சிகளை எடுத்தால் இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு எவ்வளவு பணம் வேண்டுமானாலும் புரளக்கூடிய ஒரு வாய்ப்பு. சிலர் வட்டியே இல்லாமல் தருவார்கள், சிலர் குறைந்த வட்டிக்கு தருவார்கள். நீங்கள் எப்படியாவது முன்னேறினால் போதும் என்ற நல்ல எண்ணத்தோடு தருவார்கள். நீங்கள் நீங்கள் அதை பெற்று பயன்பெற்று நீங்கள் முன்னேற வேண்டும். அதே போல மாணவ செல்வங்கள் கல்வியிலே மிகச்சிறந்த விளங்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பை பெறுகிறார்கள்.
நீங்கள் ஏதேனும் படித்து முடித்துவிட்டு வேலைக்காக காத்திருந்தால் நிச்சயமாக உங்களுக்கு வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். குறிப்பாக அரசு உத்தியோகங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்பு இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு நிறைய பேருக்கு இருக்கிறது. அதனால் நீங்கள் முயற்சிகள் எடுக்க வேண்டும், அந்த தேர்வுகளை எழுத வேண்டும். இந்த நேரத்தில் எழுதுகின்ற தேர்வுகளிலே நீங்கள் நிச்சயமாக இதுவரை நீங்கள் ஏதேனும் தேர்வுகளை எழுதி தோல்வி அடைந்திருந்தால் இனிமேல் வரக்கூடிய தேர்வுகள் என்பது நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி பெற செய்ய செய்யும். அதன் மூலியமாக அரசு வேலைகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் இருக்கிறது, பயன்பெற்றுக் கொள்ளுங்கள். குறிப்பாக காவல் பணியை சார்ந்த ஒரு காவலர்களுக்கான பணியிலே அல்லது ஒரு இராணுவத்திற்கான பணியிலே சேர விரும்பினால் நீங்கள் நிச்சயமாக அதிகமான ஒரு வாய்ப்பை பெறுகிறீர்கள். அதே போல் ரயில்வே துறைக்கு நல்ல ஒரு வாய்ப்புகள் இந்த கன்னிராசிக்காரர்கள் இருக்கிறது, பயன்பெற்றுக் கொள்ளுங்கள். அதே போல் நீதித்துறையை சார்ந்தவர்களுக்கு நீதிமான்களாக வர வேண்டும் என்ற ஆசையில் உள்ளவர்களுக்கு ஒரு வழக்கறிஞராக இருந்து நீங்கள் நீதிபதியாக மாற வேண்டும் என்ற ஒரு ஆசையில் இருந்தால் இப்பொழுது அது எல்லாமே உங்களுக்கு பூர்த்தியாகும். கண்டிப்பாக அது நிராசையாக ஆகாது, உங்களுக்கு நல்ல முன்னேற்றத்தையும் பலனையும் தரும். அதேபோல் வழக்கறிஞர்கள் நிறைய வழக்குகளிலே நீங்கள் வெற்றி பெறக்கூடிய ஒரு வாய்ப்பையும் இப்பொழுது பெறுகிறீர்கள், பயன்பெற்றுக் கொள்ளலாம். அதேபோல் தாயாருடைய உடல்நல ஆரோக்கியம் என்பது நல்ல ஒரு முன்னேற்றத்தை உங்களுக்கு தந்து விடுகிறது. தாய் வழி சொந்தங்கள் மூலியமாக நிறைய உதவிகள் இப்பொழுது கிடைக்கும். தந்தை வழியிலே உங்களுக்கு ஏதேனும் இது இதுவரை இருந்து வந்த பிரச்சனைகள் உங்களுக்கு தீரக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது. வீட்டிலே ஏதாவது முன்னோர்கள் தாய் தந்தையர் அல்லாமல் பாட்டி அல்லது தாத்தாக்கள் யாராவது இருப்பார்களேயானால் வயது முதிர்வினால் நோய்வாய்ப்பட்டு கஷ்டப்பட்டு கொண்டு இருந்தால் அவர்களுக்கெல்லாம் விமோச்சனம் கிடைக்கக்கூடிய, மோட்சம் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான நேரமாகவும் இது விளங்கி கொண்டிருக்கின்றது. மன சந்தோஷத்தோடு அவர்கள் அந்த நிறைவை ஏற்றுக்கொள்வார்கள். அப்படிப்பட்ட ஒரு நிலை அவர்களுக்கு இப்பொழுது கிடைக்க இருக்கின்றது. அதனால் நீங்கள் நம் முன்னோர்கள் நம்மை விட்டு செல்வார்களே என்ற பயம் வேண்டாம். இறைவனடி சேரக்கூடியதான் நல்ல ஒரு, ஏனென்றால் உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்திலே கேது பகவான் வந்து அமர்ந்திருக்கின்றார். அதனால் நிச்சயமாக ஒரு மோட்சத்தை தரக்கூடியவர் கேது பகவான். அந்த முன்னோர்கள் வயது முதிர்ந்தவர்கள், வாழ்வதற்கு தகுதியற்ற நிலையிலே அவதிப்பட்டு கொண்டிருப்பவர்களுக்கெல்லாம் அந்த கேது வந்து மோட்சத்தை தந்து நல்ல ஒரு சுபிட்சத்தை தந்து விடுவார். அதனால் உங்களுக்கு சிலருக்கு அந்த முன் முதியோர்களை வைத்து பாதுகாத்து வருகின்றவர்களுக்கு பல கஷ்டங்களும் இருந்து கொண்டிருந்திருக்கும். ஆனால் அவையெல்லாம் புண்ணியமாக மாறி உங்களுக்கு ஒரு எதிர்காலத்திலே உங்கள் சந்ததிகளுக்கு அது புண்ணியமாக மாறி அவர்கள் அருள்பாலிப்பார்கள் என்பதில் மாற்றமில்லை. அதனால் இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி என்பது ஒரு அற்புதமான ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுத்திருக்கின்றது. குறிப்பாக வெளிநாட்டில் இருக்கின்ற நம்ம தமிழ் சொந்தங்கள், நீங்கள் வாழ்க்கை தரத்தை உயர்த்துவதற்கு நல்ல நேரம். உங்கள் ராசிக்கு லாபஸ்தானத்திற்கு எட்டாம் இடத்திலே ராகுவும் சனியும் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கின்றார்கள்.
அது உங்களுக்கு நிச்சயமாக ஒரு நல்ல தனவரவையும் ஒரு மகிழ்ச்சியையும் ஏற்படுத்தி கொடுக்கும். ஏனென்றால் சனி பகவானுடைய பார்வை ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துக்கு விழுந்து கொண்டிருக்கின்றது. அந்த பன்னிரெண்டாம் இடத்திற்கு விழுகின்ற பார்வை தான் வெளிநாட்டிலே இருக்கின்ற நமது சொந்தங்களுக்கெல்லாம் வாழ்க்கை தரத்தை உயர்த்துவதற்கான ஒரு நல்ல ஒரு காலகட்டம் என்பதனால் இந்த வாய்ப்பு உங்களுக்கு உயர்த்தும் என்பதை தவிர தாழ்த்தாது என்பதிலே உறுதியாக கூறி விடைபெறுகின்றேன். வணக்கம்.